Hi all, welcome to our channel Student Station. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் 8th Standard Tamil இயல் 1 தமிழ்மொழி வாழ்த்து இந்த கவிதை பிழை பார்க்கலாம். மொழி கருத்தை அறிவிக்கும் கருவி மட்டுமன்று, அது மக்களின் பண்பாட்டுடன் நெருங்கிய தொடர்புடையது, உணர்வுடன் கலந்தது. அதாவது நம்மளுடைய தமிழ்மொழி வந்து ஜஸ்ட்டு கற்றுக்கிறதுக்கு மட்டும், நம்ம பேசுகிறத சொல்கிறதுக்கு மட்டும் இல்லை, நம்மளுடைய பண்பாடு நம்மளை பண்படுத்துறதுக்கும் நெருங்கின தொடர்பாக இருக்குது, நம்மளோட உணர்வுகளோடு கலந்துருக்கு. இப்போ நம்ம ஒரு அந்த மொழியில் எக்ஸ்ப்ரெஸ் பண்ணுறதை வச்சு தானே நம்மளோட ஃபீலிங்ஸ் எக்ஸ்ப்ரெஷனே நம்ம கண்டுபிடிக்கிறாங்க. ஸோ அது நம்ம உணர்வோடு கலந்துருக்கு. தமிழர்கள் தம் தாய்மொழியாகிய தமிழை உயிராக கருதி போற்றி வந்துள்ளனர். புலவர் பலர் தமிழை பல வகையாக வாழ்த்தி பாடியுள்ளனர். அத்தகைய பாடல் ஒன்றை அறிவோம். தமிழர்கள் வந்து எப்படி அந்த தமிழ் மொழியை வந்து உயிராக கருதி போற்றி வந்திருக்காங்க. அதே மாதிரி புலவர்கள் வந்து நிறைய பேர் வந்து தமிழை பற்றி பாடியிருக்காங்க இல்லையா, அதை பற்றின ஒரு பாடலை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து நமக்கு மனப்பாட பாடல். இந்த ஸ்டார் போட்டிருக்கு பார்த்தீங்களா, அதில் இருந்து இது வரைக்கும். வாழ்க நிரந்தரம் வாழ்க தமிழ்மொழி வாழிய வாழியவே, வானமளந்ததனைத்தும் அளந்திடு வன்மொழி வாழியவே, ஏழ்கடல் வைப்பினும் தன்மனம் வீசி இசை கொண்டு வாழியவே, எங்கள் தமிழ்மொழி எங்கள் தமிழ்மொழி என்றென்றும் வாழியவே. இது வரைக்கும் உங்களுக்கு வந்து மனப்பாடம். சூழ்களி நீங்க தமிழ்மொழி ஓங்க துலங்குக வையகமே, தொல்லை வினைத்தரு தொல்லை அகன்று சுடர்க தமிழ்நாடே, வாழ்க தமிழ்மொழி வாழ்க தமிழ்மொழி வாழ்க தமிழ்மொழியே, வானம் அறிந்ததனைத்தும் அறிந்து வளர்மொழி வாழியவே. இயற்றியவர் பாரதியார். ஸோ இப்போ பாடலை பார்க்கலாமா? வாழ்க நிரந்தரம் வாழ்க தமிழ்மொழி. நிரந்தரம்னா காலம் முழுவதும், நிரந்தரமாக எந்த காலத்துலேயும் அந்த காலத்துலேருந்து இந்த காலத்து வரைக்கும் நிலை பெற்றிருக்கு இல்லையா தமிழ்மொழி. ரொம்ப தொன்மையான மொழி, பழமையான மொழி எதுனா நம்மளுடைய தாய்மொழி தமிழ்மொழி தான். ஸோ எந்த காலத்துலேயும் நிலை பெற்று வாழ்ந்திருக்கணும் இந்த தமிழ்மொழி. வாழ்க தமிழ்மொழி வாழிய வாழியவே. ஸோ எல்லா காலத்துலேயும் இது வந்து நிலை பெற்று வாழ்ந்திருக்கணும் இந்த தமிழ்மொழி அப்படின்ற மாதிரி காலம் முழுசா. வானம் அளந்ததனைத்தும் அளந்திடு வன்மொழி வாழியவே. நம்ம ஆகாயத்தினால ஃபுல்லாக சூழப்பட்டிருக்கோம்ல, எல்லாருமே வந்து நமக்கு எடுத்து உரைக்கிறாங்க இல்லையா, இந்த தமிழ்மொழி வந்து இவ்வளோ வளமையான மொழி, இவ்வளோ தொன்மையான மொழி, இதில் இவ்வளோ இது இருக்குது அப்படின்ற மாதிரி. ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது நம்மளுடைய வளமையான இந்த தமிழ்மொழி வாழ்க, வாழணும், நல்லா வாழ்க. ஏழ்கடல் வைப்பினும் தன்மனம் வீசி இசை கொண்டு வாழியவே. ஏழு கடல்களால் சூழப்பட்டது இல்லையா நிலப்பகுதி முழுவதும். அந்த தமிழ்மொழி இலக்கண இலக்கியங்கள்லாம் இருக்கு இல்லையா, இந்த இலக்கண இலக்கியங்கள்லாம் பார்த்து நம்ம பார்த்துருக்கோம் இல்லையா தமிழ் மொழியில். அந்த அவ்வளோ மனம் பெற்று தன்மனம் வீசி அது ஒரு நறுமணம் மாதிரி பரவ செய்து நல்லா புகழோடு வாழணும் நம்மளுடைய தமிழ்மொழி வாழ்க.
எங்கள் தமிழ்மொழி எங்கள் தமிழ்மொழி என்றென்றும் வாழியவே. எங்கள் தாய்மொழியாகிய தமிழ்மொழி வந்து எப்போவுமே வாழணும், நிலை பெற்றிருக்கணும், இந்த உலகம் இருக்கிற வரைக்கும் என்றென்றும் எப்பொழுதும் வாழணும். சூழ்களி நீங்க தமிழ்மொழி ஓங்க துலங்குக வையகமே. சூழ்களி நீங்கன்னா அதாவது இந்த இதில் வந்து இருட்டு, சூழ்களி நீங்க அப்படின்னா சூழ்ந்துள்ள அறியாமை இருள். நம்மளுக்கு வந்து அந்த பொருள் தருகளை தருவாங்க. அறியாமை, நம்ம அந்த படிப்பறிவு இல்லாதது, அந்த அறியாமை என்ற இருளை போக்க வந்த இந்த தமிழ்மொழி வந்து எப்போவுமே வாழணும். சூழ்களி நீங்க தமிழ்மொழி ஓங்க துலங்குக வையகமே. நம்மளுடைய இந்த அறியாமை இருளை போக்க வந்த இந்த தமிழ்மொழி வந்து நல்லா மென்மேலும் உயரணும், உலகம் முழுதும் சிறப்பாக வந்து தமிழ்மொழி வந்து இன்னும் வந்து வாழணும் அப்படின்ற மாதிரி. சூழ்களி அதான் அறியாமை இருளை நீக்கி இந்த தமிழ்மொழி வந்து நமக்கு அந்த இருளை நீக்கி ஒளியை தர்ற மாதிரி. ஸோ நல்லா மேன்மையுற்று வாழணும். தொல்லை வினைத்தரு தொல்லை அகன்று சுடர்க தமிழ்நாடே. தமிழ்மொழி வந்து மேன்மையாக வாழணும்னு சொல்கிறோம் இல்லையா? அதே மாதிரி பழைய கருத்துலாம் நிறைய இருக்கும். அதனால் அந்த துன்பங்கள்லாம் நீங்கி தமிழ்நாடு நல்லா ஒளிரணும், வெளிச்சமடையணும். தொல்லை வினைத்தரு தொல்லை அகன்று சுடர்க தமிழ்நாடே. ஸோ இந்த மாதிரி துன்பங்கள்லாம் நீங்கி தமிழ்நாடு நல்லா சிறப்புற்று விளங்க வேண்டும். வாழ்க தமிழ்மொழி வாழ்க தமிழ்மொழி வாழ்க தமிழ்மொழியே. ஸோ இவ்வளோ வளமை மிக்க அந்த தமிழ்மொழி வந்து நம்மளுடைய தாய்மொழியாகிய தமிழ்மொழி வந்து எப்பொழுதும் என்றென்றும் சிறந்து விளங்கி அழகாக வந்து சிறப்புடைய மொழியாக இருக்கணும். வானம் அறிந்ததனைத்தும் அறிந்து வளர்மொழி வாழியவே. வானம் இருக்கிற வரைக்கும், அதாவது இந்த பூமி இருக்கிற வரைக்கும் அதோடைய பெருமையும் மேலே மேலே வளர்ந்து தமிழ்மொழி வாழணும். நம்ம இந்த உலகம் இருக்கிற வரைக்கும் இந்த தமிழ்மொழி நிலை பெற்று உலகம் அழியும் வரை இந்த தமிழ்மொழியோடைய புகழ் வந்து மறையக்கூடாது, இன்னும் மென்மேலும் பெருகணும், எல்லாருக்கும் தெரியணும் நம்மளுடைய தமிழ்மொழியின் சிறப்பு அப்படின்ற மாதிரி பாரதியார் வந்து இந்த பாடலை சொல்லியிருக்காரு. ஓகேங்களா? ஒரு தடவை இந்த மனப்பாட பாடல் மட்டும் படிக்கிறேன் பாருங்கள். வாழ்க நிரந்தரம் வாழ்க தமிழ்மொழி வாழிய வாழியவே. வானம் அளந்தது அனைத்தும் அளந்திடு வன்மொழி வாழியவே. ஏழ்கடல் வைப்பினும் தன்மனம் வீசி இசை கொண்டு வாழியவே. எங்கள் தமிழ்மொழி எங்கள் தமிழ்மொழி என்றென்றும் வாழியவே. இயற்றியவர் பாரதியார். இப்போ பாருங்க, சொல்லும் பொருளும். நிரந்தரம், நிரந்தரம்னா காலம் முழுசும், நிரந்தரமாக பெர்மனண்ட்டாக காலம் முழுமையும். வைப்பு, வைப்புன்றது நிலப்பகுதி. வைப்புன்றது என்னது? நிலப்பகுதி.
வன்மொழி வளமிக்க மொழி. வன்மொழினா வளமிக்க மொழி. இசை, புகழ், தொல்லை, பழமை, துன்பம். தொல்லை, பழமை, துன்பம், இதுதான் சொல்லும் பொருளும். அடுத்தது பார்த்திங்கன்னா பாடலின் பொருள் கொடுத்துருக்காங்க. அடுத்து நூல்வெளி பார்க்கலாம். கவிஞர், எழுத்தாளர், இதழாளர், சமூக சீர்திருத்த சிந்தனையாளர், விடுதலை போராட்ட வீரர் என பன்முக ஆற்றல் கொண்டவர் சி. சுப்பிரமணிய பாரதியார். நம்மளுடைய பாடலாசிரியர் யார்? பாரதியார். உங்களுக்கு பாரதியாரை பற்றி பல பாடல்களை படிச்சிருப்பீங்க, அவரை பற்றி நிறைய படிச்சிருக்கோம் நம்ம. ஸோ பாரதியார் வந்து கவிஞராக இருந்தார், எழுத்தாளராக இருக்கிறாரு, இதழாளர், நூலோட இதழாளர், பத்திரிகை இதழாளர், அடுத்து சமூக சீர்திருத்த சிந்தனையர், இந்த மாதிரி நிறைய பன்முக ஆற்றல் கொண்டவர், விடுதலை போராட்ட வீரர். இந்தியா, விஜயா முதலான இதழ்களை நடத்தி விடுதலை போருக்கு வித்திட்டவர். ஸோ அவர் எழுதின இதழ்கள் எதுனா இந்தியா, விஜயா. கவிதைகள் மட்டுமின்றி சந்திரிகையின் கதை, தராசு உள்ளிட்ட உரைநடை நூல்களையும் வசன கவிதைகளையும் சீட்டு கவிகளையும் எழுதியவர். இவர் வந்து உரைநடை எழுதியிருக்காரு, வசன கவிதை எழுதியிருக்காரு, சீட்டு கவிகளையும் எழுதியுள்ளார். சிந்துக்கு தந்தை, செந்தமிழ் தேனி, புதிய அறம் பாட வந்த அறிஞன், மரம் பாட வந்த மறவன் என்றெல்லாம் பாரதிதாசன் இவரை புகழ்ந்துள்ளார். பாரதிதாசன் இவரை என்னெல்லாம் புகழ்ந்திருக்காருன்னா, இவருக்கு சிந்துக்கு தந்தை, செந்தமிழ் தேனி, புதிய அறம் பாட வந்த அறிஞன், மரம் பாட வந்த மறவன், இப்படிலாம் யார் வந்து இவரை பாரதியாரை புகழ்ந்திருக்காரு? பாரதிதாசன் அவர்கள் வந்து பாரதியாரை இப்படிலாம் புகழ்ந்திருக்காரு. இப்பாடல் பாரதியார் கவிதைகள் என்னும் தொகுப்பில் தமிழ்மொழி வாழ்த்துன்ற தலைப்பில் இந்த பாடல் வந்து இடம்பெற்றிருக்கு. அதை தான் நமக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு தடவை அந்த பாடலின் பொருள் மட்டும் பார்த்துடலாமா? தமிழ்மொழி எக்காலத்தும் நிலை பெற்று வாழ்க, ஆகாயத்தால் சூழப்பட்ட எல்லாவற்றையும் அறிந்துரைக்கும் வளமான தமிழ்மொழி வாழ்க. ஸோ எல்லா காலத்துலேயும் நிலை பெற்றிருக்கணும் தமிழ்மொழி. ஆகாயத்தினால் சூழப்பட்ட எல்லாத்தையும் வந்து அறிந்து உரைக்கும் வளமான தமிழ்மொழி வாழ்க. ஸோ எல்லாருக்குமே உணர்ற மாதிரி இந்த தமிழ்மொழி வந்து மேன்மையுற்று சிறப்புற்று வாழ வேண்டும். 7 கடல்களால் சூழப்பட்ட நிலப்பகுதி முழுவதும் தன் இலக்கிய மனத்தை பரவச் செய்து புகழ் கொண்ட தமிழ்மொழி வாழ்க. ஸோ நம்மளுடைய நிலப்பகுதி 7 கடல்களால் சூழப்பட்டிருக்கு இல்லையா? ஸோ அந்த இலக்கண இலக்கிய மனம் வீசுகிற மாதிரி அது வந்து நிலை பெற்று வாழ வேண்டும். எங்கள் தாய்மொழியாகிய தமிழ்மொழி உலகம் உள்ள வரையிலும் வாழ்க.
ஸோ இந்த உலகம் அழியும் வரை இந்த தமிழ்மொழி இருக்கணும். எங்கும் சூழ்ந்துள்ள அறியாமை இருள் நீங்கட்டும், அதனால் தமிழ்மொழி மேன்மையுற்று உலகம் முழுதும் சிறப்படைக. அந்த அறியாமை இருள் போக்க வச்சு இந்த தமிழ்மொழி இன்னும் மேன்மையடைய செய்யணும். பொருந்தாத பழைய கருத்துகளால் உண்டாகும் துன்பங்கள் நீங்கி தமிழ்நாடு ஒளிர்க. தமிழ்நாடு வந்து அந்த துன்பங்கள்லாம் நீங்கி இன்னும் ஒளி பெற செய்யணும். தமிழ்மொழி வாழ்க, தமிழ்மொழி வாழ்க, என்றென்றும் தமிழ்மொழி வாழ்க. வானம் வரை உள்ளடங்கியுள்ள எல்லா பொருண்மைகளையும் அறிந்து மென்மேலும் வளரும் தமிழ்மொழி வாழ்க. ஸோ எல்லா இதையும் வந்து பறந்து விரிந்த இந்த உலகத்தில் வந்து தமிழ்மொழி இன்னும் சிறப்படையணும், தமிழ்மொழி வாழ்க அப்படின்ற மாதிரி யார்? பாரதியார் வந்து பாடியிருக்கிறாரு. இந்த பாடலோட பொருள் இது. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம வந்து இந்த புக் பேக் எக்ஸசைஸு, கொஷின் ஆன்சர்ஸ்லாம் நம்ம பார்க்கலாம். Thank you for your support. Thanks for வாட்சிங்.